அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. இன்னைக்கு நியூஸ் பேப்பரில், வெப்சைட்டில், சோஷியல் மீடியாவில் எல்லாமே பல பல பேர் ஒரு விஷயத்தை தான் வந்து பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து இயற்கை அனர்த்தம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தேர்தல் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஈவினிங்ல இருந்து குறிப்பிட்ட ஒரு வீடியோ வந்து நிறைய பேரால் வந்து ஷேர் பண்ணப்பட்டு இவனை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சிருங்க அப்படின்னு வந்து ஒரு வீடியோ. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல செய்தி ஊடகங்கள் வந்து போட்டிருக்கு. இன்னைக்கு இன்னும் முக்கியமான செய்தி ஊடகங்கள் வந்து அந்த ஆளை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா போலீஸில் ஒப்படைச்சிருங்க, இல்லாட்டி வந்து அவனுக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயத்தை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்னைக்கு அனுராதபுரம் பதவிய பிரதேச பகுதியில் உள்ள ஒரு ஒருத்தர், அந்த ஆளோட பேர் பார்த்தீங்கன்னா சமிந்த அப்படின்னு சொல்றாங்க, குக்குல் சமிந்தன்னு சொல்றாங்க, பிபிலே சமிந்த அப்படின்னு அவருக்கு பேர் இருக்கான். அவர் என்ன பண்ணிருக்காருன்னா அவருடைய வீட்டில் வச்சு தன்னுடைய பையனுக்கு, நாலு வயது பையனுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. சாப்பாடு கொடுத்தோன்னே பாருங்க, பல்லார்டு ஒரு அறை கன்னத்துல அந்த பையன் அங்க போய் வீசப்பட்டு போய் விழுறான். அதுக்கப்புறம் அந்த மனைவி, அவங்களோட வீட்டுல உள்ள இன்னும் ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா கப்பு சிப்புன்னு அமைதியா இருக்காங்க, எதுவுமே பேச முடியல. அவங்க சொல்றாங்க இவர் இப்படிதாங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா முன்னால ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் பக்கத்து வீட்டுக்காரர் நினைக்கிறேன். அவர் சொல்றாரு, நீ அடிக்காத, நான் இதை போலீஸ் கிட்ட கொடுப்பேன், நான் இதை வந்து வெளியாக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு அந்த சின்ன பையனை போட்டு அடிக்கிற காணொலி இப்ப பார்க்கவே பயங்கரமா இருக்கு. இது ஒரு காணொலி. அடுத்த ஒரு விஷயம் இருக்கு, நான் உங்களுக்கு சொல்றேன், வாங்களே அந்த காணொலியை பார்த்துட்டு வரலாம்.
හොරා කන්න. හරි. හොරා කන්න බෑ නෑ බං.
பாருங்க, ஒரு வாட்டி அடிச்சிட்டான் பாருங்க. அதுக்கப்புறம் திரும்ப அந்த பையன் போறான்.
මම පුතේ මං බය නෑ.
ඔව් මම වීඩියෝ පොලිසියට පෙන්නනවා.
ඔය පුතේ මං බය නෑ බං. හරි.
பாத்தீங்களா எப்படி அடிக்கிறாரு அப்படின்ட்டு.
පොලිසියට පෙන්නනවා, ලොවෙත් පෙන්නනවා, බලපන් ඈ.
වෙන්න බං. වෙන්න බං.
පෙන්නනවා.
වෙන්න බං.
පෙන්නනවා, ලොවෙත් මම පොලිසියට පෙන්නනවා.
இதுல என்னன்னா அந்த முன்னாடி உள்ளவன் வந்து சொல்றான், நான் போலீஸுக்கு வந்து காமிப்பேன், இந்த வீடியோ வந்து காமிப்பேன்னு சொன்ன உடனேயும் அவன் என்ன பண்றான்னா, அந்த தகப்பங்காரன் என்ன பண்றான்னா பையனுக்கு திரும்பவும் அடிக்கிறான் பாருங்க.
වන්නනෙන් ගහනවා, ලොවෙත් ගහනවා.
බය බය. එතන බය බය. එතන බය බය. දෙන්න බය බය. බය දෙන්න බය බය. දෙන්න බය කරුණාකරලා මගේ ඉතින් බය දෙන්න. අද හොරා.
ඒකි මොනවද කරනවද?
නෑ බය දෙන්න වෙන්නේ. ආ මක්කා.
පැතුම් ඕන නැති කොට කරන්න එපා පැතුම්.
பாத்தீங்களா, அஞ்சு வாட்டி அடிச்சுட்டான். அஞ்சு ஆறு வாட்டி அடிச்சதுக்கு அப்புறமும் இந்த இங்க இங்க உள்ள ஒரு லேடி நிக்கிறாங்க, பின்னாடி ஒரு சின்ன கை குழந்தைய தூக்கிட்டு ஒருத்தர் நிக்கிறாங்க. யாருமே தடுக்கல அப்படின்னா இந்த ஆள் வந்து இந்த ஃபேமிலி ஃபுல்லாவே டாமினேட் பண்ணிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். பாருங்க, பயத்துல யாருமே பேசாம இருக்காங்க. பட் முன்னாடி உள்ள ஒருத்தர் வந்து இதை ஃபுல்லா அப்படியே வீடியோ எடுத்துட்டே இருக்காரு கண்டினியூஸா.
බය බය. මගේ බය බය. පොඩ්ඩක් පිට බය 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 නෑ. ඒ දැන් දෙසදී මම දැක්කත් ඔක්කොම හොයන්නේ පොලිසිය කතා. බයින්න. මයි දෙක දෙක කියන්නේ නෑ මයි දෙක කරන්න. ඔක්කොම එන්නේ.
එයාට ඕන හින්දා නේද ගෙනත් තියෙන්නේ. එයාට ඕන විදිහට හදා ගන්න ඕන දරුවෝ.
මයි දෙක මනෝ දෙක හදන්නකෝ. අරගෙන බයි. ඒ බලන්න.
அந்த பையனும் பாருங்க, எதுவுமே பேசாம அவன் பாட்டுக்கு போயிட்டு அடியை வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்படி ஒருத்தரை அடக்கி, ஒரு குடும்பத்தை அடக்கி ஒரு ஆளு வந்து இருக்காருன்னா, அப்ப இது இது மாதிரி எத்தனை குடும்பங்களை நடக்கிறதா இருக்கும். அது இலங்கையில இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் பொழுது போலீசார் வந்து உடனடியா அந்த மாதிரியான கவனம் எடுத்தது, இந்த வீடியோவின் பக்கமாக, இந்த செயலின் பக்கமாக எடுத்தது நல்ல விஷயம்னு நினைக்கிறேன்.
කොහොමද? කරන්න බෑ.
නං ඉතින්.
නෑ මට මගේ ඉන්න මගේ ඉන්න.
අනේ මේ ඉන්න බබ්බා පොඩි එකා යන් කොහේ යන්නේ?
දැන් මොකද කියලා මගේ ඉන්නේ බෑ.
இதுல இதுல என்னன்னா, இதுல ஒரு விஷயம் வந்து நான் சொல்றேன் பாருங்க. அந்த அந்த ஆளு தான் இந்த குடும்பத்தை எல்லாமே பாக்குறதா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பையன் அழக்கூட இல்லை, அடிச்ச அடியில. அப்ப தினமும் இது நடக்கிறதா இருக்கும் இல்லையா? எவ்வளவு பெரிய ஒரு எவ்வளவு பெரிய ஒரு தாக்குதல் அப்படின்னு பாருங்க. அந்த சின்ன பையனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய சேடிஸ்டா இருப்பான் இவன் எல்லாமே. அப்படியே ஒண்ணு உடனும் போல இருக்கு. சோ இது ஒரு செய்தி. அடுத்தது நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன். முக்கியமாக இன்னைக்கு வந்து பதிவான செய்திகள்ல வந்து இதுல நான் உங்களுக்கு காமிக்கணும் பாருங்க. ரெண்டு ஊடகங்கள்ல அந்த செய்தி வந்திருக்கு. இது வந்து இந்தியாவுல நடந்த ஒரு விஷயம். இதை பத்தி நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவும் சேம் என்னன்னா, தந்தை தந்தை என்ன பண்றாருன்னா, வீட்டுல மனைவி கூட இருக்கிற பிரச்சனையில என்ன பண்றாரு, தன்னோட மூணு வயது பையனை கொண்டு போயிட்டு ஏரியில வீசுறாரு. அதாவது இது இங்க நடந்ததுல, முந்த நாள் இந்தியாவுல நடந்தது. அதாவது தாம்பரம் பகுதியில, சென்னை பகுதியில இருக்கிற ஒரு ரெண்டு பேரு என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தந்தை என்ன பண்றாருன்னா, மோகன்ராஜ் அப்படிங்கிறவரு போரூர்ல இருக்கக்கூடிய ஏரியில கொண்டு போய் தன்னுடைய மூணு வயது பையனை கொண்டு போய் போட்டுடுறாரு. போட்டுட்டு என்ன பண்றாருன்னு பாருங்க. போட்டுட்டு இவர் பாட்டுக்கு போயிடுறாரு அங்க இருந்து. அந்த ஏரியில மீன் பிடிச்சிட்டு இருந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, சிறுவனை காப்பாத்தி கொண்டு போய் போலீஸ்ல ஒப்படைச்ச உடனே வீட்டுக்கு போறாங்க போலீசார். மனைவி கிட்ட கேக்குறாங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. மனைவி சொல்றாங்க, எனக்கும் இவருக்கும் தகராறு, அதனால என்ன வந்து வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி வச்சுட்டு இவர் வெளியே போயிட்டாரு பையன் எடுத்துட்டு அப்படின்ட்டு. அப்ப அந்த ரோட்ல உள்ளவங்க, அதாவது போரூர் ஏரிக்கு மேல உள்ள சாலையில உள்ளவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் பைக்ல வந்தாரு, பையனை கூட்டு வந்தாரு, திடீர்னு பையனை ஏரிக்குள்ள போட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வேளை மீன் பிடிக்கிறவங்க இருந்ததுனால அந்த சின்ன பையன் தப்பிச்சுட்டான், உயிர் பொழைச்சிட்டான். அது மூணு வயசு பையன், அவ்வளவு பெரிய ஆழமான தண்ணியில குதிக்கும் போது அவனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதெல்லாமே வந்து குடும்ப தகராறு காரணமாக, பொருளாதார நெருக்கடி காரணமாக, அதாவது வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆணாதிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாம் சேர்த்து தான் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொண்டு வந்து விடுது. ஸோ இது இந்தியாவில் நடந்திருந்தாலும், இப்ப நான் சொன்ன பதவிய விஷயம் ஸ்ரீலங்காவில் நடந்திருந்தாலும், இது ரெண்டும் சேமான ஒரு விஷயம்தான். கடைசியில பாத்தீங்கன்னா அந்த ஆண் மோகன்ராஜ் அப்படிங்கிற அந்த தந்தை என்ன பண்ணிட்டாருன்னா, மன உளைச்சல்ல போயிட்டு போலீசார் அவரை தேடிட்டு இருந்திருக்காங்க. அவர் போயிட்டு தற்கொலை பண்ணிட்டாரு.
ஆண் ஆணினுடைய சடலம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு போய் போலீசார் பாக்குறாங்க. இவருடைய சடலமாக அது இருக்கு. கடைசியில அவனுடைய உயிரும் போயிருச்சு, வாழ்க்கையும் கிடையாது, குழந்தை உயிர் தப்பிருச்சு. இப்படியான விஷயங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சோ இந்த காணொலியில நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த உலகத்துல வந்து பொருளாதார நெருக்கடி, மனைவி பிரச்சனை, குடும்ப தகராறுகள், வேற என்ன, நம்மளுடைய பசங்களால பிரச்சனை, காசு கிடையாது, எல்லா பிரச்சனைகளும் ஒரு மனுஷனுடைய மண்டைக்குள்ள போனா இப்படிதான் ஒரு மனுஷன் நடந்துக்குவானா அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கும். ஒரு மனுஷனுக்கு கோபம் வரும், ஆத்திரம் வரும், ரொம்ப இதா வந்து ப்ரெஷர் ப்ரெஷர் ஏற மாதிரி வந்து பிஹேவ் பண்ணுறது எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு கட்டத்தை தாண்டி இன்னொரு மனிதனை வந்து தாக்குவது, அதாவது ஒரு மனிதனுடைய செயல் அடுத்த மனிதனை காயப்படுத்துவது அப்படின்னும் பொழுது அதை நம்ம வந்து இல்லாமாக்கிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். கோபம் வரும் நமக்கு, வந்து எல்லாம் வந்து அடிக்கும், தலைக்கு அடிக்கும், எல்லா ப்ரெஷர் பிரச்சனை எல்லா ப்ரெஷரும் வந்து தலைக்கு அடிக்கும் பொழுது ஒருத்தனை தாக்கி தான் அதை வந்து நம்ம நிரூபிக்கணுமா அப்படிங்கிறது கண்டிப்பா கிடையாது. இந்த ஆளை எங்க சார் நீங்க கண்டுபிடிச்சிங்கன்னா இது பண்ணிட்டு இருங்க. அந்த தேடுதல் வேட்டையை வந்து நடத்திருக்காங்க போலீஸார். இந்த வீடியோ வந்து பார்த்த உடனே இவர் எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய பேர் வந்து போலீஸாருக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இவனை அரெஸ்ட் பண்ணுங்க இவனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால போலீஸார் என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த ஆளை வந்து தேடிட்டு இருக்காங்க. இந்த ஆளு தலைமறைவாயிட்டாரு அப்படிங்கிற ஒரு இது வந்து வந்திருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தையும் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடும் வரைக்குமே இந்த ஆள் மாட்டல. பட் ஒருவேளை நான் வந்து பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் ஒருவேளை இந்த ஆள் சிக்கினாலும் சிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.